ஏன் பாப்பா என்னாச்சு இப்படி வாந்தி எடுக்கிற நொர நொறையா? இது இந்த பாருங்க, என்ன தண்ணி தண்ணியாக எடுக்கிற, என்னாச்சு? இங்கிட்டு வாடா ஷான்.
ஆ, இந்த வரேன்.
என்னாச்சு சாமி? தங்கம் சரி போங்க, கடைக்கு கூப்பிட்றாங்க, கடைக்கு கூப்பிடுங்க.
இந்த வரேன் அது.
தங்கம் என்னாச்சு சாமி? ஏன் இப்படி வாந்தி எடுத்து வச்சிருக்க? பாருங்க பாப்பா என்னன்னே தெரில, தண்ணி தண்ணியாக வாந்தி எடுக்கிறா. அது பூரா அவ எடுத்ததுதான் வாந்தி, தண்ணி தண்ணியாக வாந்தி எடுத்திருக்கா.
நவருங்க. வந்துருங்க.
ஆட்டோக்கு ஃபோன் பண்ணியிருக்கு, வந்த உடனே கூப்பிட்டு போகணும். படுசாமி தங்கம் படுசாமி. இது வரைக்கும் இப்படி எடுத்ததே இல்லை, என்னன்னு தெரில இப்படி வாந்தி எடுக்கிறேன். என்ன சொல்கிறதுனே தெரில. எனக்கு இப்போதான் போய் பல்லு பிடுங்கிட்டு வந்தது, அது வேற ஒரே வேதனையாக இருக்குது. பாப்பா வேற இப்படி வாந்தி எடுக்க பார்த்தா ரொம்பவே சங்கடமாக இருக்குது. என்ன பண்ணுது பாப்பா குட்டிக்கு? என்னம்மா பண்ணுது தங்க பிள்ளைக்கு? என்ன பண்ணுதுடா? உடம்பு முடியலையாடியே, கண்ணில் தண்ணி வரையிலையே நான் நினச்சேன். தங்க பிள்ளை என்னம்மா பண்ணுது பாப்பா குட்டிக்கு? இங்க மா பாப்பா பாரு, தங்க பிள்ளை இங்க பாரு, அம்மா பாரு, தங்கம் பாருடா. என்ன சாமியாச்சு?
என்னம்மா? என்னம்மா? வா, எந்திரிச்சு வா.
உடம்பே முடியல.
வா. வாடி வா. ஒன்றும் இல்லடி, நல்லா தான் இருக்கு. வாடி வாடி வாடி.
தங்கம் என்ன சாமியாச்சு? ஆ?